om கம் கணபதயே நமகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, ஒரு அற்புதமான புது வருஷம் பிறக்க போறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்க போறது. இந்த இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது என்ன என்ன மாற்றங்களை தரப்போறது அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கும். இப்போ நம்மளுடைய சேனல்ல நம்ம என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன என்ன பலன்கள் நடக்க போறது அப்படின்னு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ நம்ம இந்த ஆண்டுடைய பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கவனமாக இருக்க வேண்டிய சில மாசங்கள் இருக்கு. அது வந்து மார்ச் மாசம் சனி பெயர்ச்சி நடக்கிறது பாருங்க. இந்த ஆண்டு மூணு பெயர்ச்சிகள். அந்த மூணு பெயர்ச்சியில ஒரு பெயர்ச்சி வந்து குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி மே பதினாலாம் தேதி. இன்னொன்று சனி பெயர்ச்சி, அது மார்ச் மாசமே வந்துடுறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு சனி பெயர்ச்சி. மூணாவது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மே பதினெட்டு வருது. இதுதான் மேஜர் பிளானட்ஸுடைய டிரான்சிட். அது போக மற்ற பிளானட்ஸுடைய டிரான்சிட் இருக்கும், அது உங்களுக்கு தெரியும். டெய்லி சந்திரன் மாறுவார், மாச கோள்கள் இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இந்த மேஜராக இருக்கக்கூடிய சனியுடைய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி முக்கியம். இதை நம்ம பேஸ் பண்ணி தான் பலன்கள் எடுக்க போறோம். இதுல சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் சஞ்சரிக்க போறா சேர்ந்து. அதாவது சனி பகவான் மீனராசிக்குள்ள என்று ஆகிறார். அது வந்து மார்ச் மாசம் எண்டுல அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் என்று ஆன பிறகு அங்க ஏற்கனவே ராகு பகவான் இப்போ கும்ப ராசியை நோக்கி வந்துன்னு இருக்கார். அவர் மே மாசம் தான் பெயர்ச்சி பாருங்க. அப்ப இடைப்பட்ட நாட்கள் ஒரு ஐம்பது நாட்கள் வந்து அவர்கள் சேர்ந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு. அப்படி அவர்கள் சஞ்சாரம் பண்ணும்போது நம்ம உலகத்துடைய பல நாடுகள்ல, அதாவது நிலநடுக்கங்கள் வருவதோ, இயற்கை சீற்றங்கள் வருவதோ, பூமி பிளந்து போவதோ, கடல் நீர் ஊருக்குள் வருவதோ, இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனைகளோ, அதே மாதிரி நோய் பிரச்சனைகளோ, பெரிய நோய் ஒன்று ஏற்ப ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகளோ உலகத்துல ஏற்படலாம். உலக அளவு ஒரு பக்கம் இருக்கும்போது தமிழகத்திலேயே கூட நம்ம என்ன நினைக்கிறோம், மீனராசிக்குள்ள இந்த ரெண்டு கிரகங்கள் சஞ்சரிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஊர்ல மதுரை, போடி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்கள், அதாவது பழைய பாண்டிய நாடு நம்ம சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி மாவட்டங்கள் இருக்கும் பாருங்க, அங்க இருக்க இப்ப இருக்கக்கூடிய மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களில் பாதிப்பு உண்டாகலாம். அது எந்த விதமான இயற்கை சீற்றமாக வரப்போகிறதோ, என்ன மாதிரியான பாதிப்புகள் வரப்போகிறதோ, ஏதோ ஒரு பாதிப்புகள் வரலாம் அப்படின்னு தெரிகிறது. ஆக நம்ம கூடுதல் கவனமும் எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல முக்கியமான விஷயம், ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் அவர் தான் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உடைய ஒன்பதாம் எண் வருது பாருங்க கூட்டுத்தொகை அதிபதி செவ்வாய். அவர் நீச்சமாக இருந்துதான் வருஷம் பிறக்கிறது. அப்ப சகல ஜீவராசிகளும் சகல ஜனங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஆண்டு தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு மறுக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் இது பொது பலனாக இருந்தாலும் நட்சத்திர ரீதியாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நன்மைகள் தருமே, இந்த வருஷம் பல மாற்றங்கள் வருமே, அது என்ன மாற்றங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எனதருமை அவிட்டம் நட்சத்திர அன்பர்களே, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் தான் அதிபதி. எப்பவுமே ஒருத்தர் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்துட்டா அந்த முருகப்பெருமான சதா சர்வகாலமும் வழிபட, கந்தர் சஷ்டி கவசத்தை சொல்லி சொல்லி அந்த முருகப்பெருமானை வா என் உள்ளத்திலே வா, என் இல்லத்திலே எழுந்தருளு, எனக்கு எல்லா நலத்தையும் கொடு கொடு கொடுன்னு கேட்கக்கூடிய அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இல்லத்திலே முருகப்பெருமான் அரசாட்சி செய்வான், எல்லா நன்மைகளையும் தருவான். இந்த ஆண்டு செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் தான் ஆண்டு பிறக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். இதுல வந்து நீண்ட கால கடன்களை அடைக்க முயலக்கூடியவர்களுக்கு இது வெற்றியான ஆண்டு. ஒரு நாணயத்துக்கு இரண்டு புறம் உண்டு, பூவும் உண்டு தலையும் உண்டுன்னு சொன்ன மாதிரி உங்க கடன் விஷயங்களையும் இரண்டு கருத்துக்கள் இந்த ஆண்டு இருக்கு. நீண்ட நாளாக எனக்கு இருக்கக்கூடிய கடனை அடைக்கிறோம்னு மும்முரமா இருக்கிறவாள் கடன் அடைஞ்சிடும். ஆனா கடன் அடைக்கிறேன் பெருவழின்னு இன்னொரு கடன் வாங்க நினைத்தால் கடன் பெருகும். அதிக கடன் வாங்கக்கூடாது, எந்த காரணம் கொண்டும் அதிக கடன் வாங்கக்கூடாது. இளைய சகோதரன் இருக்கார் பாருங்க, அவருடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். வீட்டுக்காரரோடு இந்த கருத்து மாறுபாடும் இருக்கக்கூடாது. பலருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இடையில ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கொடுக்கும். அவர் செய்யறதெல்லாம் உங்களுக்கு தப்பா படும், அதில் கவனமா இருக்கணும். அதே மாதிரி உடல் நலம், அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் எதுல கவனமா இருக்கணும்னா ஹெல்த்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க இந்த ஆண்டு. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவானுடைய அனுக்கிரகம் மே மாதம் பதினாலாம் தேதி உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும். கும்பராசியா இருந்தா, மகர ராசியா இருந்தா ஆறாம் இடத்துக்கு வர்றார். அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அனுக்கிரகம் கிடைக்கும். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், அதாவது அவிட்ட மூன்று நான்கு பாதங்கள்ல பிறந்தவாளுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல யோகம் பிறக்கும், உங்களுக்கு பொருளாதார நிலை உயரும். அதே நேரத்தில் மகரத்தில் ஒன்று இரண்டு பாதங்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாப்பாட்டு பிரியர்களாக இப்ப இருப்பீங்க. நிறைய உணவு உணவுப் பொருட்கள் வாங்கி சாப்பிட்றது ஆசை இருக்கும், பார்க்குற தின்பண்டங்கள் எல்லாம் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். இதனால் கொலஸ்ட்ரால் போன்ற சூழ்நிலைகள் ஏற்படலாம், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கிறது. மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கு பெரிய வளர்ச்சி உண்டு. குடும்பத்தில் பொருளாதார நிலை மிகச்சிறப்பாக இருக்க போகிறது.
ஸோ ரொம்ப நல்ல வருஷம். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்புல ஒரு ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்க செல்ல போறீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் புன்னை நல்லூர் மாரியம்மன். அவளை வழிபடுங்க, நன்மைகள் நடக்கும். எனதருமை சதயம் நட்சத்திர அன்பர்களே, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சதய நட்சத்திர அன்பர்களுக்கு இப்பொழுது நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். நிறைய சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். சம்பாத்தியம் குறைவா ஒன்று இருக்கும். பல பேர் சென்ற ஆண்டு கிட்ட கேட்டால் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தால் வேலை கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். இப்போ பலருக்கு வேலை கிடைச்சிருக்கு. ஆனால் கிடைச்ச வேலை வந்து போதுமான அளவுக்கு சம்பளத்தை கொடுக்காது. ஏன்னா ராசியில சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அடைந்த பிறகு ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு பலருக்கு வருமானம் கூடும். சில பேர் புதிய வேலை தேடுவீங்க. அந்த அந்த அமைப்பும் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. இந்த ஆண்டு மிக முக்கியமான ஒரு பெயர்ச்சி இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி. அந்த ராகு பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்பொழுது உங்க ராசிக்குள்ள வரப்போறார். சதயம் நட்சத்திரம்ங்கிறது கும்பராசி, கும்பராசிக்குள்ள பிரவேசமாகிறார் ராகு பகவான். அப்ப நிறைய சதய நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஆண்டு ஃபாரின் போற யோகம் உருவாகும். வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்கு. நீங்க ஒர்க் பண்ற கம்பெனிலேருந்தே உங்களுக்கு ஃபாரின் அனுப்பக்கூடிய யோகம் கூடி வருது. அதே நேரத்துல உள்நாட்டில் இருக்கக்கூடிய பலருக்கு ஏற்ற இறக்கமான வாழ்க்கை இருக்கும். திடீரென்று வேலை விட்டு போகும், புதிய வேலை தேட வேண்டிய அவசியம் வரும். அவ இருக்கக்கூடிய ஊரை விட்டுட்டு வெளி ஊருக்கு, வெளி மாநிலத்துக்கு, வெளிநாட்டுக்கு போறவாளுக்கு இப்போ முன்னேற்றம் கொடுக்கும்னு அர்த்தம். எஜுகேஷன் ரீதியா பெரிய வளர்ச்சியை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். புதன் பகவான் மிகப்பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து கொடுப்பார். எஜுகேஷன்ல பெரிய அளவுக்கு சாதிக்க முடியும். உங்களுக்கு இருந்த அரியர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணக்கூடிய யோகம் உண்டு. ஆனால் சதய நட்சத்திர அன்பர்கள் தங்களுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும். சிலருக்கு திடீரென்று நோய் தாக்கங்கள் இருக்கும். சில பல சதய நட்சத்திர நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல ஸ்கின் ப்ராப்ளமோ, மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ, அலர்ஜி கம்ப்ளைண்ட்ஸோ கொடுத்துட்டு இருக்கும். அதுல கூட கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஆண்டு இந்த ஆண்டு. ஹெல்த்தில் என்ன ப்ராப்ளம்னாலும் சதய நட்சத்திர அன்பர்கள் இந்த ஆண்டு அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி உங்களுக்கு செய்யக்கூடிய பிசினஸ்ல நிறைந்த லாபத்தை நீங்கள் பெற முடியும் அப்படின்னு இருக்கு. இது ஒரு யோகமான அமைப்பாக உங்களுக்கு தெரிகிறது. சதய நட்சத்திரத்திலே பிறந்த பெண்கள் யாருக்கும் அஞ்சாத நெஞ்சுரம் இருக்கும். நல்ல வேலைக்கு போவீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலே உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா குடும்ப வாழ்க்கையவே தூக்கி எறிவீங்க. அப்படிப்பட்ட அமைப்பு பல சதய நட்சத்திர பெண்களுக்கு போயிட்டு இருக்கு. கணவரோடு கருத்து மாறுபாடுகள் ஏற்படும் இருக்கு. இளைய சகோதரருடைய உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கணும். புதிதாக கடன் வாங்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்துட்டா போதும்.
அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள் பலருக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு, நல்ல யோகம் உண்டு. அதே சமயத்தில் லஞ்சம் போன்ற விஷயங்கள் ஈடுபடக்கூடியவர்களுக்கு ப்ராப்ளத்தையும் இந்த ஆண்டு கொடுக்கும். ஏழுல கேது வர லஞ்ச லாவணியங்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு செகண்ட் ஹாஃப்ல ப்ராப்ளம் கொடுத்துருவார். பணம் வர மாதிரி இருக்கும். ராகு ராசி உங்களுக்கு நோக்கி வருகிறார், பணத்தை அள்ளி கொடுப்பார். மறைமுக வருமானம், குறுக்கு வழியில வருமானம் கொடுத்து உங்களை சிக்கல்ல மாட்டி விடக்கூடிய அமைப்பும் இருக்கிறனால குறுக்கு வழியில் சம்பாதிக்காமல் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, ரொம்ப நல்ல வழியா இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி அம்மன். தஞ்சை பெரிய கோயில் வாராகியை வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். எனதருமை பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு மிக முக்கியமான விஷயம், நீங்கள் கும்பராசி பூரட்டாதியில் பிறந்திருந்தால் ஏழரை சனியில் ஜென்ம சனி உங்களை விட்டு விலகிறது. மீனராசி பூரட்டாதியில் பிறந்திருந்தால் ஜென்ம சனி இப்போ ஆரம்பிக்கிறது. அப்ப இந்த ஆண்டு நமக்கு சார் இது கும்பராசியில் இருக்கிறவர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம் பாதங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். மீனராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் நான்காம் பாதத்தை சேர்ந்தவர்கள்னு அர்த்தம் புரட்டாதியில். இந்த ஆண்டு எப்படி இருக்க போறது அப்படின்னா, புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயத்தை முதல்ல சொல்றேன். கடன் வாங்குவதை தவிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் கடன் வாங்காதீர்கள். கடன் வாங்கினால் அதை அடைக்க முடியாத சூழ்நிலைகள் வரும். இரண்டாவது, நல்ல தன வருமானம் இந்த ஆண்டு பெருகும். பொருளாதார ஆதாயம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில ஒருபடி முன்னேற போறாங்க. நான் வளர்கிறேன் மம்மின்னு சொல்ல போறாங்க உங்கள்கிட்ட. உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல படிப்பு வேணுமா? இந்த ஆண்டு நல்ல படிப்பு அமையும். அவர்களுக்கு திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருக்கீங்களா? நல்ல வரன் கைகூடும். சார் நாங்களே திருமண பருவத்தில் இருக்கோம் நீங்க சொன்னீங்கன்னா கல்யாணம் கைகூட போகிற ஆண்டாக இந்த ஆண்டு புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். நிறைய பேர் புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இப்போ கூடி வருது. இது வரைக்கும் எனக்கு ஃபோர் வீலர் இல்லைன்னு சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இப்போ ஃபோர் வீலர் வாங்குற யோகம் கூடி வருது. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதுல கும்பராசி புரட்டாதியா இருந்தா பூர்வீக சொத்தினால் சில பிரச்சனைகளை சந்திப்பார்கள் அப்படின்னு இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய யோகம், அந்த யோகம் உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம். இந்த ஆண்டு முருகப்பெருமானை சென்று வழிபடணும். பழனி முருகனுக்கு காவடி எடுக்கணும். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடியான்னு சொன்னா பாருங்க. பழனி முருகனுக்கு காவடி எடுத்தால் உங்கள் வாழ்க்கை உயரும். முதுகு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் சிலருக்கு இருக்கும். உடல் நலத்தில் அக்கறை எடுங்கோ.
இந்த ஆண்டு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போறீங்க. கணவன் மனைவி உறவுல அப்பப்போ ஒரு ரஃப்னஸ் வந்துட்டு போகும், ஒரு டஃப்னஸ் வந்துட்டு போகும். ஆனாலும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை காணப்போகிறீர்கள். ஒரு சந்தோஷமான ஆண்டு புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அப்படிங்கிறத நீங்க குறிச்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு நன்மைகள் பெருகும், எதிர்பார்க்கிற வேலை மாற்றங்கள் நிகழும். குடும்பத்துல மட்டும் அப்பப்போ ஒரு அந்யோன்ய குறைச்சல் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். அதை மட்டும் நீங்க ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். வேலை மாற்றம் பலருக்கு கன்ஃபார்ம் ஆகிறது. இப்போ வேலை மாற போறீங்க அப்படின்னு அர்த்தம். பிஸ்னஸ்ல பெரிய லாபத்தை காணக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். இதுக்கெல்லாம் நான் கோச்சார பலன்களை சொல்லிட்டு இருக்கேன். ஜனன ஜாதகமே இறுதியானது. உங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதில் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் முடிவு செய்துக்கணும். அதே மாதிரி கல்யாணம் தடப்பட்டவங்களுக்கு கல்யாணம் கூடி வரும்னு சொல்றோம். அரசு துறையிலே இருந்து ப்ரமோஷன் எனக்கு இன்னும் வரணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல ப்ரமோஷன் வரப்போறது. தனியார் துறையிலே உயர் பதவிகள் புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு வரப்போறது. ஒரு யோகமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு நிலவருது. அப்ப இந்த ஆண்டு யாரை வழிபட்டால் நமக்கு நன்மைகள் பெருகும் அப்படின்னு கேட்டேன்னா திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியை சென்று வழிபடணும். நீங்க எதிர்பார்க்கிற எல்லா முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும்.